சும்மா இருத்தலே சுகம். எப்படி சும்மா இருப்பது? கோபத்தை அடக்குவது எப்படி? முக்கியமாக மனைவி கோபப்படுத்தும் போது ஃபீலிங்ஸ் பாதித்து அடிக்கடி நினைவுக்கு வரும்போது, நினைவுக்கு வரும் ஃபீலிங் பாதித்தது அடிக்கடி நினைவுக்கு வரும். எப்படி நினைவிலிருந்து அகற்றுவது? இப்ப நம்ம சும்மா இருக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணணும்னு சொல்லி சொன்னா அதுக்கு பேர் சும்மா இருக்கிறது இல்லை. நீங்க வந்து எதையும் அடையணும்னு சொல்லி நினைச்சாலே நமக்கு வேலை வந்துடும். நம்ம அடையிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அடையிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி சொன்னா எல்லாமே வந்துட்டு போறதுங்கும் போது நமக்கு அங்க வேலையே இல்லை. இப்போ உதாரணமா நீங்க வந்து உங்க பேரை வந்து தண்ணியில எழுதுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதிடுறீங்க. இது நீங்க அழிச்சு சரி பண்ணணுமா? அது நீங்க எழுதுறது அதுவாகவே அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அதனால நம்ம சரி பண்றதுக்கு உங்க ஒண்ணுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க அழிச்சு கிடக்க மாட்டீங்க. அதனால சும்மா இருக்கிறதுங்கிறது நமக்கு அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறது கண்டுபிடிச்சிக்கிறோம். அந்த நிலையிலே அதுவே சரியாயிடும். கோபத்தை அடக்குவது எப்படி? இப்ப கோபங்கிற நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன், அதாவது வந்து நம்ம குழந்தை மேல நம்ம கோபப்படுறோம், அதே மாதிரி நம்ம ரிலேட்டிவ்ஸ் குழந்தை மேல கோபப்படல. இப்ப அதே நேரத்துல இப்ப முதல் சந்தர்ப்பத்துல என்னன்னா கோபத்தை கையில எடுக்கிறோம். நம்ம குழந்தைய நம்ம கண்ட்ரோல் பண்ணதான் செய்யணும்னு சொல்லி நம்ம குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட அளவுல கோபத்தை நம்ம கையில எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம ரிலேட்டிவ்ஸ் குழந்தை பொறுத்த அளவுல நம்ம குழந்தைய கோபத்தை கையில எடுக்கல, கையில எடுக்கலாம்னு அந்த கோபம் தானாவே போயிடும். இப்ப அதே நேரத்துல என்ன ஒரு சந்தர்ப்பம், உதாரணமா நாம ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு ஒரு மேலதிகாரி இருக்கிறார். அவரு ஏதோ தப்பு பண்ணிடுறாரு. அவரு பண்ண தப்புக்கு நம்ம மேல பழிய தூக்கி போட்டுறோம், நாம தான் தப்பு பண்ண மாதிரி. உடனே நம்ம கோபம் வந்துடும். அவர் உண்டு இல்லைன்னு பாக்குறோம் சொல்லி நீங்க கோபத்தை கையில எடுக்கிறீங்க. கையில எடுத்த பிறகுதான் என்னன்னு சொல்லி சொன்னா அது அவர் மேல பிரயோகம் பண்ணான்னு சொன்னா நம்ம வேலையே போயிரும்னு பயப்படுறீங்க. பிறகு கோபத்தை நீங்க அடக்க வேண்டியது வரும். இப்ப நீங்க வந்து முதல் கோபத்துல வந்து உங்க குழந்தை மேல வந்து கோபத்தை கையில எடுத்தீங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டீங்க. உங்க ரிலேட்டிவ் குழந்தைய பொறுத்தளவுல கோபத்தை கையிலே எடுக்கல, எடுக்காத கோபம் அதுவாகவே போயிடும். ஆனா அதே நேரத்துல ஒரு அதிகாரி மேல வந்து நீங்க கோபத்தை கையில எடுத்தீங்க, காட்டுறதுக்கு சரியில்லைன்னு சொல்லி அடக்குறீங்க. அப்ப நம்ம வந்து கையில எடுத்தாதான் அடக்க வேண்டிய நிலைமையே வரும். ஒண்ணு எக்ஸ்பிரஸ் பண்ணணும், நம்ம அடக்கணும். இப்ப நீங்க வந்து கையிலே எடுக்கலன்னு சொல்லி சொன்னா எல்லா உணர்ச்சிகளும் தானாவே போயிடும். அதனால நம்ம கோபத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கையில எடுத்தீங்கன்னா தான் அடக்க வேண்டியதே வரும். நீங்க கையில எடுக்காமலே விட்டுட்டீங்கன்னு சொன்னா அதுவா வந்து நீங்க எதையுமே அடக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது, ஃபீலிங் பாதித்தது அடிக்கடி நினைவுக்கு வருகிறது. எப்படி நினைவில் இருந்து அகற்றுவது? இப்ப இது என்னன்னு சொன்னா நம்ம ஆர்டிகிளை வந்து தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னு சொல்லி ஒரு ஆர்டிகிள் போட்டிருக்கேன். இந்த கவலையில் நினைத்திருக்கும் தீர்வுங்கிற புக்ல கூட அது என்ன 18வது அத்தியாயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டாபிக்கை நீங்க படிச்சு பாருங்க. அதாவது தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத மட்டும் சொல்லிடுறேன்.
இப்ப தாட்டுன்னா நம்மளை அறியாம வரக்கூடியது வந்து தாட். வந்த தாட்டு மேல நம்ம ஏறி சவாரி பண்ணிட்டோம்னா அது திங்கிங்கா மாறிடும். இப்ப தாட்டுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா தாட்டெல்லாம் வந்துட்டு அந்த வந்த நிமிஷமே மறைஞ்சு போயிடும். திங்கிங்கா மாறிட்டீங்கன்னு சொன்னா நீங்களே அதை ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க. அப்ப நீங்க ரொட்டேட் பண்ற வேலையை, நீங்க சவாரி பண்ற வேலையை மட்டும் நிறுத்திட்டா போதும். தாட்டே வரக்கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தாட்டு வந்து உங்களை கேட்டுட்டு வராது, அது அதுவா வரும். அதுவா வர்ற தாட்டில் நீங்க ஏறி சவாரி பண்ணிடலாம். நீங்க ஏறி சவாரி பண்ணீங்கன்னா அது உங்களை சேர்ந்து இழுத்துட்டு போயிடும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா நாம சவாரி பண்ணாம பாத்துக்கிடணும். தாட்டை தாட்டாவே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்துட்டு அது பாட்டுக்கு போயிடும். நீங்க ஏறி சவாரி பண்ற வேலையை மட்டும் விட்டுருங்க. அப்படியே உங்களை அறியாம ஏறிட்டீங்கன்னாலும் எப்ப தெரியுதோ அப்ப கீழே இறங்கிருங்க. கோபம் வராமல் இருப்பது எப்படி? யார் என்ன சொன்னாலும் கோபம் வருகிறது. என்னுடைய வயது 12. இப்ப நீ கோபப்பட்டுக்கலாம். இதுல இது இங்கிலீஷ்ல கேட்டிருக்கேன், how to control angry. நீங்க வந்து கண்ட்ரோல் பண்றதுங்கிறதே கையில எடுத்ததுக்கு தான் கண்ட்ரோல் பண்றதேங்கிறது. அதனால நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க கையில எடுக்காம இருந்தா போதும். சில நேரங்கள் வந்து கோபம் கூட தேவைப்படும், தேவைப்பட்டா கையில எடுத்துடுங்க. இப்ப உதாரணமா நீங்க ஒரு வீட்டுல தனியா உட்கார்ந்துருக்கீங்க, வீட்டுக்குள்ள ஒரு பைத்தியக்காரன் நுழைஞ்சிடறோம். இப்ப அவனை பார்த்தோம்னா உங்களுக்கு கோபம் வரும். கோபம் வந்தா தான் நீங்க என்ன சொன்னா சத்தம் போட்டு விரட்டி அனுப்ப முடியும். அப்போ கோபத்தை பயன்படுத்தி நீங்க சத்தம் போட்டு வெளியே அனுப்புறீங்க. சப்போஸ் அவனை பார்த்தாச்சுன்னா கோபம் வரல, பயம் வருது. இப்ப பயம் வந்தானா நீங்க கோபப்பட முடியாது. இப்ப பயம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வெளியே போய் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் கூப்பிடுறீங்க, எப்படி ஒரு பைத்தியக்காரன் உள்ள வந்துடும் ஹெல்ப்புக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க. இப்ப வந்து என்னன்னு சொன்னா கோபமும் உங்க உதவிக்கு தான் வருது, பயமும் உதவிக்கு தான் வருது. நீங்க அதை பயன்படுத்திக்கிடுங்க. உங்களுக்கு அதுல ஒரு நியாயம் இருக்கணும், பயன்படுத்திக்கிடுங்க. சில நேரங்கள் என்னன்னு சொன்னா தேவையில்லாம வந்துட்டுன்னு சொல்லி சொன்னா அது நியாயம் இல்லைன்னா பயன்படுத்தாதுங்க. அவ்வளவுதான். நீங்க கையில எடுக்கலைன்னு சொன்னா அதுவா போயிடும். இப்ப நம்ம அந்த ஒரு 3 உதாரணம் பார்த்தோம். நம்ம குழந்தை மேல கோபம் வந்தது, அது காட்டிட்டோம். நம்ம ரிலேட்டிவ் குழந்தை மேல கோபம் வந்தது, அது கையில எடுக்கல, அதுவா போயிட்டது. நம்ம மேலதிகாரி மேல கோபம் வந்தது, கையில எடுத்தோம். பயன்படுத்துறது சரியில்லைன்னா அடக்கணும். அதனால நம்ம வந்து கையில எடுக்கலன்னா அடக்க வேண்டிய அவசியமே இல்லை.